யாழ் புங்குடுதீவு கிழக்கு ஒன்பதாம் வட்டாரத்தை பிறப்பிடமாகவும் ஜெர்மனி, கனடா ஆகிய இடங்களை வசிப்பிடமாகவும் கொண்ட ஜெயலட்சுமி ஞானலிங்கம் அவர்கள் புதன்கிழமையன்று கனடாவில் இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான நடராசா ராசம்மா தம்பதிகளின் அருமை புதல்வியும் சேனாதிராஜா தெய்வநாயகி தம்பதிகளின் அன்பு மருமகளும் ஞானலிங்கம் வர்த்தகர் கொழும்பு அவர்களின் அருமை துணைவியும் சுதாகரன், துளசிகா இலங்கை, தனுஜா ஆகியோரின் பாசமிகு தாயாரும் நிஷாந்தினி, சிவகுமார், சுதாகரன் ஆகியோரின் பாசமிகு மாமியாரும் நந்தகுமார், காலம் சென்ற தர்மபாலசிங்கம், பாலசரஸ்வதி ஜெர்மனி, ரத்தினசிங்கம், ராசலட்சுமி, யோகேஸ்வரி, நாகேஸ்வரி சுவிஸ், காலம் சென்ற கேதார கௌரி ஆகியோரின் ஆருயிர் சகோதரியும் மீனலோச்சினி, நகுலேஸ்வரி, ரெட்னம், இந்திராதேவி, காலம் சென்ற விஸ்வலிங்கம், குணபாலசிங்கம், ஸ்ரீரங்கநாதன், காலம் சென்ற விக்னேஸ்வரநாதன் ஆகியோரின் அன்பு மைத்துனியும் காலம் சென்ற ராசலிங்கம் அவர்களின் அன்பு மைத்துனியும் ஞானாம்பிகை, மல்லிகா, சுந்தரலிங்கம், செல்வலிங்கம், சுலோசனாம்பிகை, கருணாம்பிகை, சிவயோகலிங்கம், யமுனாம்பிகை, சுந்தரலிங்கம் ஆகியோரின் பாசமிகு அண்ணியும் சிவமணி, சுப்பிரமணியம், சசிகலா, அருணா, காலம் சென்ற தனபாலன், சிவகுமார், அம்பிகா, காலம் சென்ற கணேசலிங்கம், திருநிறைச்செல்வி ஆகியோரின் உடன்பிறவா சகோதரியும் அனிஷா, ஆர்ஷன், ஆஷகன், சுவர்ணன், அஸ்விகா, அஸ்வின், அதிஷியா ஆகியோரின் பாசமிகு பேத்தியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார், உறவினர், நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். தகவல் குடும்பத்தினர். தொடர்புகளுக்கு மகன் சுதாகரன் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நூற்றி அறுபத்தி நான்கு எழுபத்தி ஏழு இருபது தொன்னூற்றி ஒன்று அறுபத்தி ஒன்று. கணவர் ஞானலிங்கம் பூஜ்ஜியம் எழுபத்தி ஏழு முப்பது ஐம்பத்தி ஐந்து எழுநூற்று நான்கு. மகள் துளசிகா பூஜ்ஜியம் எழுபத்தி ஏழு முப்பத்தி இரண்டு எண்பத்தி மூன்று ஐநூற்று எட்டு. மகள் தனுஜா பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நூற்றி அறுபத்தி நான்கு எழுபத்தி ஏழு அறுபத்தி ஆறு எண்பத்தி எட்டு நாற்பத்தி எட்டு. யாழ் புங்குடுதீவு கிழக்கு ஒன்பதாம் வட்டாரத்தை பிறப்பிடமாகவும் ஜெர்மனி, கனடா ஆகிய இடங்களை வசிப்பிடமாகவும் கொண்ட ஜெயலட்சுமி ஞானலிங்கம் அவர்களுடைய குடும்பத்தினருக்கு Tamilan twenty four சார்பில் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கின்றோம்.